அமைதியான கிராமமும் மின்னியின் வாழ்க்கையும். தென்னையின் நிழலில் பசுமையான வயல்களால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்தது தான் மின்னி, ஒரு பசும்பசும் நிற குட்டி பூனை. சிவப்பு மணி கயிறு கட்டியிருந்த மின்னி வீட்டு வாசலில் தூங்குவது, குழந்தைகளுடன் விளையாடுவது, பெரியம்மா கொடுக்கும் பால் குடிப்பது என பாசமான வாழ்க்கை ஒன்றை வாழ்ந்தது. மின்னி தெரிந்தது எதுவும் வீட்டின் சுவர்களுக்கும் தோட்டத்திற்கும் உள்பட்டது. வெளி உலகம் என்பது அதன் கனவுகளில் கூட இல்லை. ஒரு நாள் வீட்டின் கதவு தற்செயலாக திறந்தது. மின்னி வெளியே வந்தது. முற்றத்தில் இருந்த பச்சை புல்கள், வானில் பறக்கும் பூனைகள், பறவைகள் எல்லாமே புதிதாக இருந்தது. தூரத்தில் மலைச்சரிவில் காடு ஒன்று தெரிந்தது. அந்த காட்டை பார்த்து மின்னியின் உள்ளத்தில் ஒரு புதுவித ஆசை எழுந்தது. விடப்பெரிது மின்னி தன்னிடம், அங்கே என்ன இருக்கும்? மரங்களைத் தவிர வேறென்ன இருக்க முடியும்? சுவாரஸ்யம்தான். அடுத்த சில நாட்களில் மின்னி வீட்டை விட்டு வெளியே போவதற்கான ஆவலுடன் இருந்தது. ஒரு அதிகாலை அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தபோது அது மெதுவாக வழியேறி காட்டுக்குள் நுழைந்தது. முதலில் அது பயந்தது. மரங்களின் அசைவும் புதர்களின் சத்தமும் அதற்கு புதிது. ஆனால் சற்று தூரம் சென்றதும் அங்கு ஒரு பெரிய வலிமையான பூனை தோன்றியது. கண்ணாடி போல் திளைக்கும் கண்கள், கூர்மையான நகம், வளைந்த வால். அதுதான் வானதி, காட்டில் வாழும் ஒரு காட்டுப்பூனை. மின்னி பீதியுடன் வானதியிடம், விடப்பெரிது மின்னி, என்னை தின்ன மாட்டீர்களா? விடப்பெரிது வானதி, பிசுபிசு பேசும் மண்டையை யார் சாப்பிடப் போகிறார்கள்? நீ யார்? மின்னி நக்கி நக்கி தனது கதையை சொன்னது. வீட்டில் வளர்ந்தது, முதல் முறை காட்டை பார்க்க வந்தது என. வானதி முதலில் சிரித்தாலும் பின்னர் சொன்னது, விடப்பெரிது, நீங்க நம்ம மாதிரி பூனைகள் இல்ல. ஆனா நீ தைரியமா வந்திருக்க, அது பெரிய விஷயம். அது நாளில் இருவரும் பழகத் தொடங்கினார்கள். அந்த வாரம் முழுக்க வானதி மின்னியை காட்டில் கொண்டு சுற்றி காட்டினாள். மரங்களில் ஏறுவது எப்படி, நீர் ஓட்டைகளில் மீனை பிடிப்பது எப்படி, இரவில் பாதுகாப்பாக தூங்குவது எப்படி என்பதையும் கற்றுத்தந்தாள். மின்னிக்கு இது சுவாரஸ்யமாக இருந்தாலும் சில சமயங்களில் அது பயந்து போய்விடும். விடப்பெரிது மின்னி, என்னால் இப்படி சுதந்திரமா வாழ முடியுமா? விடப்பெரிது வானதி, சுதந்திரம் என்பது சுலபம் இல்ல மின்னி. ஆனா அதன் மதிப்பை உணர்ந்தா வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும். ஒரு மழைக்கால இரவு, வானமும் காட்டு மரங்களும் அதீதமாக உளறின. மின்னி நடுங்கியது. வானதி கூட ஒளிந்து கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை என்றால் மின்னி மனதிற்குள் ஒரு எண்ணம் உதித்தது. விடப்பெரிது, வீட்டில் இப்போது நான் இருக்கலாம். என் ஜன்னலின் அருகே அமர்ந்திருப்பேன். என் பாத்திரத்தில் பால் இருக்கும். பாதுகாப்பு என்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம்தான். அடுத்த நாள் காலை மின்னி வானதியிடம், விடப்பெரிது, நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. ஆனால் எனக்கு என் வீடுதான் தேவை. விடப்பெரிது, அது சரிதான். நீ எங்கே சந்தோஷமாக இருக்கிறாயோ அங்கேதான் உன் வீடு. மின்னி திரும்ப வீடு சென்றது. பெரியம்மா அதை பார்த்ததும் துடைக்கொண்டு பாசமாக முத்தமிட்டார். வீட்டில் எல்லோரும் சந்தோஷப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து மின்னி வாரம் ஒருமுறை காட்டுக்குச் சென்று வானதியை சந்திக்கும் பழக்கம் வைத்தது. அது வீட்டு பூனையாக இருந்தாலும் காட்டின் சுதந்திரத்தையும் அங்கே வாழும் வலிமையையும் மறந்துவிடவில்லை. கதையின் சிறப்பு நுட்பம்: விடப்பெரிது வாழ்க்கையில் பாதுகாப்பும் சுதந்திரமும் இரண்டும் முக்கியம். ஆனால் உண்மையான புத்திசாலி சமநிலையை தேர்ந்தெடுப்பான்.